Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த S I result வந்து ரீ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கூடிய விரைவில். ஸோ இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு அவங்க பாருங்கள் அடுத்த வீக்கே நமக்கு வந்து ரிசல்ட்ஸ் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அதற்கான அறிகுறிகள் நேற்று தெரிய ஆரம்பிச்சிருச்சு கிட்டத்தட்ட. ஸோ இப்போ நமக்கு ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் ஆயிடுச்சு. ஸோ செலக்ட் ஆன எல்லாருக்குமே very all the very best. அவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே செலக்ட் ஆயிருப்பீங்க, அவங்களுடைய நேம் வந்து ரீபப்ளிஷ் ஆயிருக்கும். புதுசாக வந்து யாராவது உள்ளே என்டர் ஆயிருந்தாலும் அவங்களுக்கு வெரி ஆல் the best. அவங்களாம் அவங்களுடைய சேவையை வந்து கரெக்டாக செய்யுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்தடுத்த ரிசல்ட்ஸ் வந்து ப்ராசஸ் வந்து சீக்கிரமாக முடிச்சிடுவாங்க. ஸோ அடுத்ததாக அவங்களுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன் அண்ட் மெடிக்கல் முடிச்சுட்டு வந்து ட்ரைனிங்குள்ளே இம்பார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ எல்லாருமே வரி பண்ணிக்காம அடுத்தடுத்த கட்ட ப்ராசஸை நோக்கி போங்க. ஸோ யாராவது தவறு இருந்தீங்கன்னா மனம் தளராதீங்க. இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இவ்வளவு தொலைவு பார்த்துட்டீங்க. ஸோ அடுத்த முயற்சியில் நீங்கள் அந்த வெற்றியை வந்து ஈஸியாக வந்து அடை- அடைஞ்சிடலாம். அதனால் யாரும் அதை பற்றி மனசு வரி பண்ணிக்காம க கரெக்டாக உங்களுடைய ஃபோக்கஸில் இருங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து இணைஞ்சிருங்கள். சந்திப்போம். நன்றி.